மதுரை ஆதீனம் இதற்கு முன்பு இருந்தவர் அவருமே ஒரு பெரிய அளவுல பொதுவெளியில் வந்து எல்லா அரசியல் கட்சிகளுடனுமே ஒரு நட்புடன் உடன்பாட்டுடன் இருந்தவர் அப்படின்னே சொல்லலாம். அவர் காலமான பிறகு வந்தவர் தான் இப்ப இருக்கக்கூடிய இந்த சன்னிதானம். இந்த சன்னிதானம் முழுக்க முழுக்க அந்த ஹிந்து கோர் ஹிந்து ஐடியாலஜியில மிகவும் தைரியமாக பொதுவெளியில் வந்து பேசக்கூடியவராக இருந்தார். இந்த ஆண்டு மே மாதம் சைவ சித்தாந்த மாநாடு சென்னையில் நடைபெற்றது. அப்போ உளுந்தூர்பேட்டை இவர் வந்துகிட்டு இருக்கும்போது ஒரு கார் விபத்துக்கு, இவருடைய கார் விபத்துக்குள்ளானது. அது வந்து ஒரு திட்டமிட்ட சதி அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்லியிருந்தாரு. அதன் பிறகு அதற்கான வழக்கு விசாரணை எல்லாம் வரும்போது காவல்துறை என்ன பண்ணுது, இவர் பிளான் பண்ணி இரு மதத்தினருக்கிடையே ஒரு பிரச்சனையை உருவாக்குவதற்கு இப்படி பண்றாரு அப்படின்னு காவல்துறையால் முழுக்க முழுக்க அவர் கட்டம் கட்டப்பட்டார்னே தான் சொல்லணும். இவருக்கு வந்து இவரை போயிட்டு அங்க அடிக்கடி போயிட்டு மஃப்டில எல்லாம் போயிட்டு அங்க மதுரை சன்னிதானத்துல போயிட்டு இவரை கொஸ்டின் பண்றது அந்த மாதிரி எல்லாம் இருந்திருக்கு. இப்போ நீதிமன்றம் என்ன அப்சர்வேஷன் சொல்லியிருக்குன்னா, முழுக்க முழுக்க அரசியல் பழிவாங்கலில் மதுரை ஆதீனத்தை மாட்ட வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்கு விசாரணையை இப்ப அக்டோபர் மாதம் தள்ளி போட்டிருக்காங்க. இந்த செய்தி எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது இந்த ஆட்சி வந்த பிறகு ஆதீனத்துக்குனாலே ஒரு பிரச்சனை கொடுக்கறத நம்ம பார்த்துட்டு வரோம். இல்ல ஆதீனத்தை புறக்கணிப்பது. ஏதாவது ஒரு அறநிலையத்துறை நிகழ்ச்சி இருந்தா எல்லா ஆதீனத்தையும் மேலே ஏற்றுவாங்க, அதுக்கப்புறம் போயிடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு செயல் தான் பார்த்துட்டு வரோம்.
இல்ல ஆதரவு தெரிவிப்பவர்களை அரவணைச்சு அவங்களுக்கு தேவையானதா பண்ணி மேடையில கூப்பிட்டு போடிய மரியாதை எல்லாம் பண்ணிடுறாங்க.
அதுல அது இருக்காங்க, அதான் சொல்ல வரேன். அதான் ஆதரவு தெரிவிச்சவங்களும் சரி, தெரிவிக்காதவங்களை கூட கட்டாயப்படுத்தி உட்கார வைக்கிறதும் சரி. எதுக்கு உதாரணத்துக்கு நீங்க எடுத்து பாருங்க, இந்த பட்டின பிரவேசம், தருமை ஆதீனம், அது அவங்களுடைய மரபு, பல ஆண்டுகளாக நடக்கக்கூடிய மரபு. ஏதோ சில இயக்கங்கள் கோரிக்கை வைக்கிறாங்களா, உடனே நாங்க தடை விதிப்போம். என்னையா அது, என்ன இது? பல நூறு ஆண்டுகளாக இருக்கக்கூடிய மரபை நீங்க எப்படி மாத்த முடியும்? நீங்க அது கடைசியில பல இந்து அமைப்புகள், அப்ப இருக்கக்கூடிய பாஜக தலைவர் அண்ணாமலை, என் உயிரே போனாலும் நான் வந்து பல்லக்கு தூக்குவேன்னு சொன்னோடனே அப்படியே இறங்கினாங்க. அதுக்கு கேஸ் போட்டாங்க,
நீதிமன்றத்துக்கு போனாங்க, சட்ட போராட்டம் நடந்தது,
சட்ட போராட்டம் நடத்தப்பட்டது, பல விஷயங்கள் நடந்தது. ஸோ அது தர்மிய ஆதீனத்துக்கு. இப்போ இந்த இருக்கக்கூடிய ஆதீனம் பார்த்தீங்கன்னா பாரத பிரதமருடைய கொஞ்சம் நட்பு கொண்டவர், அவர் இவர் மீது நல்ல ஒரு மரியாதை கொண்டவர். அதுக்கு முன்னாடி இன்னொரு சம்பவத்தையும் சொல்றேன். நம்மளுடைய இந்த புதிய பாராளுமன்றம் திறப்பு விழாவுக்கு என்ன சொல்றாங்க, இந்த செங்கோல் இது வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லும்போது செங்கோலை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆதீனங்கள் மூலமாக அதை அந்த பிரதமர் அதை பெற்று அந்த பாராளுமன்றத்தில் வைத்ததை பார்த்து அதை புறக்கணிக்கிறாங்க.
திறப்பு விழாவுக்கு கூட
நீங்க எங்கதான் இருக்கீங்க? இந்து மக்களுக்காகவும் சரி, இந்து மதத்திற்காகவும் சரி, இந்த மாதிரி ஆதீனத்துக்காகவும் சரி.
ஒரு முறைப்படி பிரதமர் அவர்கள் இந்த ஆதீனங்களை அழைத்து அவர்களுக்கான மரியாதையை செய்து அதை பாராளுமன்றத்தில் வைக்கிறார். அதை புறக்கணிக்கிறீங்க. இப்ப இந்த விஷயத்துக்கு வரும் மதுரை ஆதீனம். பிரதமர் மதுரை எப்போ வந்தாலும் சரி, இப்ப சமீபத்துல கூட மதுரையில ரோட் ஷோ நடந்த போது கூட மதுரை ஆதீனம் வெளில வந்து நிக்கிறாரு. புரோட்டோகால் பிரகாரம் வண்டி அப்படியே போயிடும். ஆனா பிரதமர் அந்த வாகனத்தை நிறுத்தி ஆதீனத்தினுடைய அருளை வாங்கிக்கிறார், அருளாசி வாங்கிக்கிறார். பல சந்தர்ப்பத்துல பல விஷயத்தை பல இடத்துல பார்த்திருக்கோம், பிரதமர் அவர் மீது ஒரு அளவில்லாத ஒரு மரியாதை வைத்துள்ளார். அதே போல இவரும் நீங்க சொல்லக்கூடியது மாதிரி சார், ஆதீனம்னாலே சைவ மார்க்கத்தை பரப்ப வேண்டும், அதை எடுத்துரைக்க வேண்டும். அதை எடுத்து உரைத்தாலே இவங்களுக்கு ஒரு பயமா இருக்கிறது, ஒரு பீதியாக இருக்கிறது. அல்ல இவர் கொஞ்சம் ரொம்ப ஆக்டிவாக பொது வெளியில ஆக்டிவாக தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்து கொண்டு வருகிறார்.
அதாவது
அதனால இவங்களுக்கு வந்து எப்பவுமே அப்படின்னு ஒரு தள்ளாட்டம் எப்பவுமே இருக்குது மதுரை ஆதீனத்தை பார்த்தா. இப்ப நீங்க சொல்லக்கூடிய அந்த கேஸ் கூட அவரு காரு ஏதோ விபத்துக்குள்ளாக, ஏதோ விபத்துக்கு இல்லை, ஏதோ பர்பஸ்ஃபுல்லா அப்படின்றது கிடையாது.
விபத்துக்குள்ள பிளான்டு தான் அது.
அவர் என்ன சொல்றாரு, பிளான்ட் மாதிரி எனக்கு தோணுகிறது, ஏதோன்ற இல்லை, பிளான் என்ன ஃபாலோ பண்ணிட்டே வராங்க, என்னுடைய உயிருக்கு ஒரு ஆபத்து இருந்ததாக தோன்றுகிறது, இந்த மாதிரி ஒரு டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறாரு. நம்பர் பிளேட் இல்லை அப்படின்னாரு. அது எங்க கொடுக்குறாரு? பத்திரிகையாளர் சந்திப்புல அவர் கொடுக்குறாரு. எப்பவும் போல சைபர் கிரைம்ல இருக்கக்கூடிய ஒரு போலீசார் தான் அதை வழக்கு பதிவு பண்றாங்க. நீங்க ஒரு ட்ரெண்ட், நான் முதல் செய்தியிலேயே சொன்ன மாதிரி இப்போ நம்முடைய ShreeTV உடைய பொறுப்பாளர் திரு கௌதமன் அவர்கள் கூட யாரோ ஒரு பேச்சுக்கு
சைபர் கிரைம்ல இருக்கக்கூடிய அதிகாரிகள் தான்
அவர் வந்து எதிர்வினை ஆற்றுகிறார். அதை கிளாரிஃபை பண்ணும்போது இதே சைபர் கிரைம் போலீஸ் தான் வந்து யார் அதை தொடக்கி வைத்தாரோ, யார் அந்த அவதூறு பேச்சை செய்தாரோ அவரை விட்டு விட்டு அதற்கு எதிர்வினை ஆற்றிய கௌதமன் மீது வழக்கு பதிவு செய்ததை நம்ம பார்க்கிறோம்.
எதிர்வினை ஆற்றி
இப்ப இது ஒரு ட்ரெண்டாக இருக்கிறது, சைபர் கிரைம்ல இருந்து ஒரு ட்ரெண்டாக இருக்கிறது நம்ம பார்க்கிறோம். அப்படி இருக்கிறச்சு இதே சைபர் கிரைமை சேர்ந்த போலீசார் மதுரை ஆதீனத்து மேல ஒரு வழக்கு பதிவு பண்றாங்க. கிட்டத்தட்ட மத மோதல்கள், அதாவது ஆதீனத்துல எப்படிப்பா மத மோதல் வரும், பட் இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 4 பிரிவு கீழே மத மோதல்கள் பிரிவுல நீங்க சொல்ல மாதிரி கட்டம் கட்டுறாங்க. கட்டம் கட்டி முதல் கட்ட விசாரணை நடக்கும்போது இப்போ இந்த நீதிபதி சொல்றதுக்கு முன்னாடி அவர் முன்ஜாமீன் கேட்கிறார். மதுரை ஆதீனம் முன்ஜாமீன் கேட்கிறாரு. அதை விசாரித்த நீதியரசர் பரத சக்கரவர்த்தி என்ன சொல்றாரு, அவரு ஒரு கருத்தை சொல்லிட்டார். அந்த கருத்து அவரோட கருத்து அது முடிஞ்சு போச்சு. அந்த கருத்தை ஏதோ வலு சேர்க்கும் விதமாக நீங்களே நோண்டி போய் நீங்களே மத மோதல் வரும்னு சொல்லி நீங்களே அதை பெருசாக்குறீங்களே, இதனால மக்கள் வரி பணம் அந்த
இல்ல எவ்வளவோ பிரச்சனை இருக்கு, அதையெல்லாம் விட்டுட்டு இதை இவ்வளவு ப்ரையாரிட்டி கொடுத்து கொண்டு வந்திருக்கீங்களே அப்படிங்கிற துணியில
அப்படின்ற துணியில அவர் முக்கியமா பரத சக்கரவர்த்தி என்ன சொல்றாருன்னா, மக்களோட வரி பணம் விரயம், அதே போல காவல்துறைய நேரமும் வேஸ்ட், இதுக்கு நீங்க வேற இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்ஜாமீனை கொடுத்து கடுமையான நடவடிக்கை எடுக்க கூடாதுன்னு சொல்லி அவர் சொல்றாரு.
அதான் சொல்றது, அரசியல் பழிவாங்கல் மாதிரி தான் இது தெரியுது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இல்ல, அவர் இப்ப இருக்கக்கூடிய நீதியரசர் இந்த இப்ப விசாரிக்க சொல்ல, இது வந்து அரசியல் பின்னோட்டத்தில் தான் ஜோடிக்கப்பட்டதுன்னு சொல்லல, அரசியல் பின்னோட்டத்துல இந்த கேஸ் இருக்கிறது அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. இது பேசி தீர்க்கக்கூடிய விஷயமாக தான் இருக்கிறது அப்படின்ற ஒரு இதில் தான் சொல்றாரு. காவல்துறை கேட்கறாங்க, பட் அல்ல நீங்க பாருங்களேன், ஒரு விசாரணைனா ஓகே, ஒரு தடவை போய் கேட்டுட்டு வாங்க. ஒரு மீண்டும் அவர் சொல்ற மாதிரி நாங்க விசாரணைக்கு ஒத்துழைக்கிறோம், நாங்க எங்கேயும் ஒத்துழைக்கலன்றது இல்லை. ஆனா விசாரணைன்ற பேர்ல யூனிஃபார்மோட வருது, மஃப்டியில வருது, கேள்வி கேட்கறது, ஆதீனத்துக்கு வந்து
அடிக்கடி வர்றது இல்ல, உடல்நிலை சரியில்லாத போதும் படுக்கையில இருக்காரு, அப்போயுமே அவர் மீது விசாரணை மேற்கொள்ளப்படுகிறது.
அதுதான் ஆதீனத்தை வந்து தொந்தரவு செய்ய வேண்டும், அவர்கிட்ட இருந்து ஏதோ ஒரு இன்ஃபர்மேஷன் ஏதோ ஒன்று எதிர்பார்க்கறாங்க, அது வரும் வரை அந்த ஒரு தொந்தரவு இருக்குதான் இருக்கும் அப்படின்றது தெரிந்து கொண்ட ஆதீனம் இதுல இருந்து என்ன விடுவிச்சிருங்க இந்த கேஸ்ல இருந்து அப்படின்னு சொல்லி போயிட்டு இருக்காங்க. அடுத்த கட்டமாக அக்டோபர் மாசம் இந்த கேஸ் ஹியரிங் வருது. அதுக்குள்ளேயாவது இந்த வழக்கை தமிழக காவல்துறை சரியாக ஆராய்ந்து இதில் உண்மையாக சம்பந்தப்பட்டவர்கள், அதாவது ஆதீனம் சொல்லக்கூடியவர்கள் சம்பந்தப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது கைது நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆதீனத்தை இந்த கேஸ்ல இருந்து விடுவிக்க வேண்டும்.
இப்போ இந்த செய்தியிலிருந்து இன்னொரு செய்தியாக, தொடர்ந்து ஹிந்து சாமியார்கள் குறிவைக்கப்படுகிறார்களா அப்படிங்கக்கூடிய கேள்வியுமே எழுகிறது. இதுக்கு என்னவா சார் இருக்கும் பதில்?
நிச்சயமாக இது ஏதோ ஒரு கட்டமைப்பு இருக்கிறது. ஏன்னா ஏதாவது ஒரு வகையில ஏதோ ஒரு ஒரு பிரச்சனை இருக்குன்னு வைங்களேன், ஒரு அர்ச்சகர் சம்பந்தமாக ஒரு விஷயமாக இருக்கட்டும், இல்ல ஒரு ஆதீனம் சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு பல யூடியூபர்கள் இதை ஒரு பேசு பொருளாக மாத்தி அது ஒரு நெரேட்டிவ் பெய்டு நெரேட்டிவ் செட் பண்ணிட்டு வரதை நம்ம பார்க்கணும். ஏன் இந்த ஆட்சி முதல்ல வந்த பிறகு கூட பாத்தீங்கன்னா அப்ப இருக்கக்கூடிய நிதி அமைச்சர் என்ன சொன்னாரு, ஈஷா யோகத்தின் மேல பல அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை சொன்னார். யானை வழித்தடம் நாங்க இது நடக்குது அடுத்து கடைசியில ஒரு ஒரு வழக்குகளும் அந்த ஈஷா மையத்திற்கு மேல தொடரப்பட்டு அதுல இருந்து மீண்டு வந்து அதெல்லாம் உண்மை இல்லை, அதெல்லாம் தவிடுபடி ஆயிடுச்சுன்றது ஒரு செய்தியா யாருமே சொல்றது இல்லை. இந்த வழக்கு தாக்கல் செய்யும் போது ஒரு பிரேக்கிங் நியூஸாக இருக்கிறது. இப்ப கூட சமீபத்துல ஈஷா மையத்துல தொடரப்பட்ட ஒரு வழக்கு ஒண்ணு அதுல விடுவிக்கப்பட்டுள்ளது. அதெல்லாம் பொய். அதாவது சீவேஜ் வாட்டர் ட்ரீட்மெண்ட் பத்தி ஒரு வழக்கு யாரோ சொன்னாங்க, ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்த யாரோ ஒரு யூடியூபர் கூட ரொம்ப பிரபலமா பேசினாரு. அவரு கடைசியில பாருங்க அந்த கேஸ் எல்லாம் முடிஞ்சு போச்சு, அதெல்லாம் போய் அமைக்கப்பட்ட குழு போய் பார்த்தாச்சு, எல்லாம் கரெக்டா இருக்கு. அதாவது தமிழ்நாடு அரசுடைய பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டுடைய குழு அவங்களே போய் பார்த்து கிளியர் பண்ணியாச்சு. ஆனா அதோடைய ட்ரெண்டிங் முதல்ல எப்படி இருந்தது, ஈஷாவில் என்ன அப்படின்னா. ஸோ தொடர்ந்து இந்துக்களுக்காக இருந்தாலும் சரி, இந்து அமைப்புகளுக்காக இருந்தாலும் சரி, ஒரு அழுத்தம், ஏதோ ஒரு நரேட்டிவ், ஒரு மீடியா, இப்ப இருக்கக்கூடிய ஊடகங்கள், குறிப்பாக RSP media சொல்லக்கூடிய ஊடகங்களும் நரேட்டிவ் செட் பண்ணிட்டு வரதை பார்க்கணும். பட் இதெல்லாம் கடந்து நமக்கு விஷயம் என்னன்றது தெரியும். ஆனால் நிச்சயமாக இந்த நரேட்டிவ் இந்த மாதிரி இருக்கக்கூடியதெல்லாம் வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் ஹாப்பினஸ், அதாவது குறுகிய கால இன்பம் தான். பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மாதிரி பல வழக்குகள் வரலாம், வரும் ஆதீனங்கள் மீது, இந்து அமைப்புகள் மீது. பட் இதெல்லாம் தொடர்ந்து அந்த சவால்களை எதிர்கொண்டு அதிலிருந்து நிச்சயமாக வெற்றிகரமாக வெளிவருவாங்கன்றது என்னோட நம்பிக்கை.